ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல ஒரு புதிய ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் யோவானுக்கு எழுதின புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் இப்படியாய் சொல்கிறார். இயேசு அந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்களிடத்தில் கொடுத்தார். சீசர்கள் பந்தி இருக்கிறவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வேண்டிய மட்டும் கொடுக்கிற நல்ல தேவன். பாருங்க, 3 நாள் அளவும் ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறார்கள். அவர்கள் இப்படியே அனுப்பப்பட்டால் அவர்கள் சோர்ந்து போவார்கள் என்று சொல்லி வேண்டிய மட்டும் அவர்களுக்கான ஆகாரங்களை கொடுத்து அனுப்புகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இந்த வார்த்தையை கேட்டாலும் சரி, திருப்தி ஆக்கி வேண்டிய மட்டும் உங்களுக்கான காரியங்களை கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன் என்பதை மறந்து போக வேண்டாம். வேண்டிய மட்டும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். என்ன தேவைகள் உண்டோ அந்த தேவைகளை எல்லாவற்றையும் வேண்டிய மட்டும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். எந்த காரியத்தை குறித்தும் சோர்ந்து போக வேண்டாம். வேண்டிய மட்டும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கொஞ்சம் தாங்க இருக்கு, பத்தல பணம் கொஞ்சம்தான் இருக்கு, என்னுடைய காரியங்களிலே சமாதானம் கொஞ்சம்தான் இருக்கு, சுகம் கொஞ்சம்தான் இருக்கு சொல்லுவீங்களோ? கர்த்தர் சொல்லுகிறார், வேண்டிய மட்டும் உனக்கு நான் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த வார்த்தையை பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு வேண்டிய மட்டும், திருப்தி ஆகி வேண்டிய மட்டும் எனக்கு கொடுங்க அப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நீர் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஆண்டவரே, கொஞ்சத்தை வேண்டிய மட்டும் திருப்தி ஆக்கி கொடுக்கிற தேவனப்பா. இதோ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் என் தேவன் நீர் அவர்களுடைய குறைச்சல்களிலே இருக்கிற எல்லா காரியங்களையும் மாற்றுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அவருடைய குறைச்சல்கள் அவர்களுக்கு பற்றாக்குறையாய் நிற்கிறதே, அவருடைய குறைச்சல்கள் அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு திருப்தியை கொடுக்காதபடிக்கு இருக்கிறது. இன்றைக்கு வேண்டிய மட்டும் நீர் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, சமாதானம் அது திருப்தியாகிற வரையிலும் கொடுங்கப்பா. உம்முடைய சமாதானத்தை கொடுங்க, உம்முடைய சுகத்தை, ஆரோக்கியத்தை, பலனை தாங்க ஆண்டவரே. ஃபைனான்சியலா உம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து நீங்க வேண்டிய மட்டும் இவர்களை ஆசீர்வதிங்கப்பா.
இன்றைக்கு அந்த வார்த்தையை பிடிச்சு நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெயம் பெறுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வேண்டிய மட்டும் கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். God bless you. God bless you.